லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே வாழைத்தோப்பில் வெள்ளம் சூழ்ந்ததால் விவசாயிகள் படகில் சென்று வாழைத்தார்களை அறுவடை செய்தனர். செம்மறி குளத்தில் இருநூற்று ஐம்பது ஏக்கரில் பயிரிடப்பட்ட வாழை குலை தள்ளி அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் மழை வெள்ள நீர் வயல்களை சூழ்ந்துள்ளது. ஒரு லட்சம் வாழைத்தார்களை அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டதால் கழுத்தளவு நீரில் நீச்சல் அடித்து வாழைத்தார்களை விவசாயிகள் கடந்த ஒரு வாரமாக அறுவடை செய்து வருகின்றனர். சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழைத்தார்கள் மழை நீரில் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.